இந்த வாஸ்து சரிதான், இல்லை இது தப்பு தான் அப்படின்றத நாங்களே தெரிஞ்சுக்கணும். ஒரு நாங்களே ஒரு வாஸ்து நிபுணராக மாறணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு நாலேஜ் வந்து நம்ம கெயின் பண்ணிக்கிற அளவுக்கு சில விஷயங்கள் டிப்ஸாக எங்களுக்கு கொடுக்க முடியுமா சார்? நீங்கள்
ஒரு பெரிய கிளாஸ், இவ்வளோ பெரிய கிளாஸ் எடுத்துக்கோங்க. அந்த கிளாஸுக்குள்ளே நல்லா முக்கால்வாசி தண்ணியை விட்டுருங்க. ஒரு லெமன் வாங்கிக்கிங்க. பொதுவாக வந்துட்டு எலுமிச்சை பழம் வந்து தண்ணிக்குள்ளே போட்டால் மிதக்கும், ஃப்ளோட்டாக இருக்கும்.
ம்
நீங்கள் அப்படி போட்டிங்கன்னா அந்த எலுமிச்சை பழம் மிதக்குதான்னு பாருங்கள். மிதக்குது அப்படின்னாக்கா ஒரு தேங்காய் நல்லா குடும்பி வச்சு தேங்காய் எடுத்துக்கிறோங்க. அந்த தேங்காவை ஒரு கையில் ஒன்று இப்படி வச்சிங்க, இல்லை இப்படி வச்சுக்கிறேங்க, உங்களுக்கு எதுவும் க கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒவ்வொரு ரூம்பாக ஹால் முதல்ல, அப்புறம் ரூம்பு, ஒரு ஒரு ரூமாக எத்தனை ரூமுக்கு அங்கே வரும். அந்த ரூமில் போய்ட்டு அப்படியே வச்சுக்கிட்டு நில்லுங்க. அங்கேயும் ஒரு பத்து நிமிஷம் கால் ஹவர் நில்லுங்க. தேங்காய் நீங்கள் ஒன்றும் பண்ணணும், பேசாமல் அப்படியே வைங்க. ஒரு வேளை அங்கே வாஸ்து தப்புன்னா உங்கள் கையில் இருக்கிற தேங்காய் அப்படியே எகிரி குதிச்சு கீழே விழுந்துடும். இறைவனுக்கு படைக்கப்பட்ட பொருள்களுக்கு எல்லாமே வழக்கமாக என்ன பவரோ அதை தாண்டி எக்ஸ்ட்ரானரி பவர்லாம் இருக்கும்.
ம்
வாழைப்பழத்துக்குன்னு ஒன்று இருக்குது, எலுமிச்சை பழத்துக்குன்னு ஒன்று இருக்குது, தேங்காய்க்குன்னு இருக்குது, ஊதுவத்திக்கு இருக்குது. ஊதுவத்திக்கு புகைன்னு கிடையாது. நீங்கள் ஊதுவத்தி வீட்டில் பொறுத்திருந்தால் ரெண்டு ஊதுவத்தி மினிமம் இருக்கணும். ரெண்டாக இருக்கணும், மூணாக வைக்கக்கூடாது. நாலு இருக்கலாம், அஞ்சு இருக்கலாம், ஆறு இருக்கலாம். சில பேர் ஒன்று வச்சு பொருத்துவாங்க, ஒன்று வைக்கவே கூடாது. ஒன்று வச்சு பொறுத்திங்கன்னா அது சிங்கிள் ஆக்கிடும்.
ம்
எப்பயுமே இந்த கிறிஸ்டலுக்கு வந்து எப்பயுமே ஒரு பவர் ஜாஸ்தி. எல்லா இப்போ நம்ம இப்படி ஏர் இப்படி இப்படி இருக்குனாக்கா நீங்கள் ஏர் மூலியமாக தான், இப்போ வாஸ்துங்கிறது ஏர் மூலியமாக தான் உள்ளே என்ன ஆகும். வீட்டுக்குள்ளே வாஸ்து கரெக்டாக இருந்ததுனாக்கா உள்ளே ஏர் வரும். ஏர் கூடயே கலந்து, கூட இல்லை அதை கலந்து அப்படியே வந்து காஸ்மிக் எனர்ஜி வரும். வாஸ்து உள்ளே கரெக்டாக இல்லைன்னா ஏரே உள்ளே வராது அந்த வீட்டுக்குள்ளே. ஒரு வீட்டுக்குள்ளே ஏர் வந்து போகுதுன்னு சொன்னாவே வாஸ்து கரெக்ட் இருக்குன்னு அர்த்தம்.
ம் FORMAT NUMEROLOGY நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பல்வேறு விதமான numerology சம்பந்தமான தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு பதிவில் நமக்கு நாமே வாஸ்து பார்த்துக்க முடியுமா, நம்மளே ஒரு வாஸ்து நிபுணராக மாறுறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் உண்டா அப்படின்றத பற்றின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஃபார்மட் நியூமராலஜியினுடைய தந்தை டாக்டர் மகா தன்சேகர் ராஜா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ வந்து நான் இன்ட்ரோ கொடுக்கும்போது சொன்ன மாதிரி தான் சார், இப்போ வந்து வாஸ்து அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம் சார். அதில் வந்து நிறைய பேர் வந்து சரியான பாதையில் நம்ம கைட் பண்ணால் கூட சில பேர் வந்து நம்மளை குழப்பி விட்டுற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிடுறாங்க. அப்படின்றப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு வர வாஸ்து நிபுணர் சரியானதாக தான் கொடுக்குறாரா, இல்லை சரியான வாஸ்து நிபுணராக இருக்காரா அப்படின்ற ஒரு சந்தேகத்திலே மக்கள் நிறைய பேர் இருக்காங்க சார். அப்படின்றப்போ இந்த வாஸ்து சரிதான், இல்லை இது தப்பு தான் அப்படின்றத நாங்களே தெரிஞ்சுக்கணும். ஒரு நாங்களே ஒரு வாஸ்து நிபுணராக மாறணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு நாலேஜ் வந்து நம்ம கெயின் பண்ணிக்கிற அளவுக்கு சில விஷயங்கள் டிப்ஸாக எங்களுக்கு கொடுக்க முடியுமா சார்? நீங்கள்?
கண்டிப்பாம்மா. வாஸ்துங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். அதில் இப்போ வாஸ்துங்கிறது கம்பல்சரி பார்க்கணும். அது எப்படி பார்க்கணும், யாரை கூப்பிட்டு வச்சு பார்க்கணும், இது சரியா தவறா, வீட்டுக்குள்ளே பல இது நடக்குது, இது எதனால் நடக்குது, ஏன் நடக்குது, இது எப்படி ரெக்டிஃபிகேஷன் என்ன, அப்படிலாம் அதுக்கு சரி பண்ணுறதுக்கு என்ன அப்படின்லாம் ஒரு உள்குழப்பம் இருக்கும்.
ம்
எனக்கு தெரிஞ்சு ஒரு பழக்கமான ஒருத்தர், நான் பேர் சொல்ல விரும்பலை, அவர் அவர் பிஸ்னஸ் வேறு. அவர் ஏதோ புக்கு படித்து போட்டு வாஸ்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு வாஸ்து பார்க்க ஒரு வீட்டுக்கு போயிருக்கிறாரு. அங்கே வீட்டுக்கு போகும்போது அந்த வீட்டில் என்ன ப்ராப்ளம்னா, வீட்டுக்கு முன்னாடி பெரிய கிணறு இருக்குது. அந்த கிணறை வச்சுக்கலாமா வேண்டாங்கிறது தான் அவங்க கேள்வி. இவருக்காக வெளியே வரும் வெயிட் பண்ணி காத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ரொம்ப நேரம் பார்த்தாங்க, காணணுன்னா அப்போ தான் வீட்டுக்குள்ளே போயிருக்கிறாங்க. இவங்க வீட்டுக்குள்ளே போகிற நேரம் இவர் உள்ளே வந்திருக்கிறாரு. வந்து நேராக வீட்டுக்குள்ளேயே போயிருக்கிறாரு. நேராக இவர் எங்கே வீட்டுக்குள்ளே பெரிய கிணறு இருந்தீங்களா அதில் இப்போ தொம்முன்னு விழுந்துட்டார். விழுந்துட்டு ரொம்ப நேரம் கத்தி கிடந்திருக்கிறாரு. கத்தி கத்திக்கிட்டு அதுக்கப்புறம் இந்தம்மா அப்படி வெளியே வந்து நின்றுருக்கு.
ம்.
என்ன இவரை காணோம் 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 காணோன்ட்டு என்ன எப்போ சொன்னார் வரலேன்ட்டு பார்த்தா ஒரு சத்தம் கேட்குது எங்கே இருந்தோ. என்னோட சத்தம் கேட்குது பார்த்தா உள்ளே இருந்து உள்ளே அவர் கத்திட்டு கிடக்கிறாரு. என்ன சார் உள்ளே விழுந்துட்டீங்க? இல்லைம்மா நான் வாஸ்து பார்க்க வந்தேன், என்னை பார்க்க விடாமல் உள்ளே தள்ளிடுச்சு அப்படின்னு இருக்கிறாரு. அவங்க சரிங்க நீங்கள் என்ன போட்டு மேலே ஏற்றி விட்டாங்க. ஏற்றி விட்டு பார்த்தீங்களா நான் பார்க்க வரேன்னு சொல்லி வாஸ்து உங்களை பண்ண விடாமல் என்னை தள்ளி விட்டுருச்சு அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரி அப்புறம் ஏதோ பேசினாரோ ஏதோ சொல்லிட்டு வந்துட்டார். அப்புறம் என்கிட்ட வந்து கதை சொன்னார். இனிமேல் வாஸ்து பார்க்க போவேன், இந்த ஜென்மத்துக்கு இனிமேல் வாஸ்து பார்க்க போக மாட்டேன்ட்டாரு. ஏன்னா வாஸ்துங்கிறது வந்து எல்லோரும் நினைக்கிற மாதிரி இவங்களா செல்ஃபாக ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம், ஏதாவது செஞ்சுக்கிறலாம் வச்சுக்கிறலாம் அப்படிலாம் நினச்சிக்கிறாங்க. சில பேர் புக்கை படிச்சுட்டு நான் இப்போது வாஸ்து கன்சல்டண்டாக ஆக போகிறேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. அவங்களுக்காக சொல்லப்பட்ட ஒரு கதை. அதே நேரத்தில் கிராமத்துலலாம் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா கூட இந்த தண்ணிலாம் எந்த பக்கம் இருக்குது இல்லைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அதுக்கு ஒருத்தர் இருப்பாங்க. நம்ம அதுக்குள்ளே போகல.
ம். ஓட்டம் பார்க்குறவங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், சிம்பிள்.
ம்.
என்ன கேட்டிங்கன்னா உங்கள் இடம் இப்படி இருக்குது, இந்த இடத்துல ஒரு இடத்துல வந்துட்டு அந்த செடி வந்து பச்சை பச்சை பச்சைன்னு வளர்ந்துருக்கும், பக்கத்தில் இருக்காது. கொஞ்சம் தள்ளி பச்சை பச்சைன்னு இருக்கும், இங்கே இருக்க. இப்படியே நீங்கள் ஒரு இடத்துக்குள்ளே இருக்கும், பச்சை பச்சைன்னு எங்கே இருக்கோ நீங்கள் இப்போ தண்ணி எங்கே போர் போட போகிறீங்க? வடகிழக்கு பகுதி தான் போட போகிறீங்க. அங்கே வந்து பச்சை பச்சைன்னு செடி தானாக வளர்ந்துருக்கா. உங்களுக்கு செடி வந்து பச்சை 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 பச்சைன்னு வளர்ந்துருச்சுன்னு சொன்னால் பூமிக்கு அடியில் தண்ணி இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
தைரியமாக நீங்கள் அங்கே போர் போடலாம். சிட்டிக்குள்ளே அதை சொல்ல முடியாது. சிட்டிக்குள்ளே எங்கே இந்த செடி வளரும், எங்கே இது இடம் இருக்குது, அதெல்லாம் கிடையாது.
ம்.
அதனால் சொல்கிறேன் கிராமத்தில் உள்ளவங்க. ஏன்னாக்கா நம்ம ப்ரோக்ராமை யாரெல்லாம் பார்க்குறான் அப்படின்னா கிடையாது. கிராமத்தில் உள்ள பார்க்குறாங்க, அதுக்குள்ளே குக்கிராமத்துலையும் பார்க்குறாங்க, அப்பர் கிளாஸில் பார்க்குறாங்க, எல்லா கிளாஸும் வேர்ல்டு ஃபுல்லாக பார்க்குறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் கொடுத்துட்டேன். ஏன்னா வாஸ்துக்கு ரிலேட்டடுன்றது அதுக்கும் கொடுத்துட்டேன். இப்போ இது கொடுத்துட்டேன். இப்போது உங்கள் வீட்டில் நீங்கள் வாஸ்து கரெக்டாக இல்லையா நீங்கள் செக் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம்? ஒரு பெரிய கிளாஸ், இவ்வளோ பெரிய கிளாஸ் எடுத்துக்கோங்க. வழக்கமாக உள்ள கிளாஸ் இவ்வளோ இருக்கும். இது அதோட பெருசு, டபுள் மடங்குது பெரிய கிளாஸு. அந்த கிளாஸுக்குள்ளே நல்லா முக்கால்வாசி தண்ணியை விட்டுருங்க. ஒரு லெமன் வாங்கிங்க. அந்த லெமன் எப்படி இருக்கணும்னாக்கா பச்சையாக இருந்து அப்படியே மஞ்சளாக கன்வெர்ட் ஆகுறது. கன்வெர்ட் மீன்ஸ் பழமாக ஆக போகுது. அந்த மாதிரி மஞ்சள் உள் பழம் உள்ள ஒரு பழத்தை வாங்கிக்கிங்க. இந்த பழம் வந்துட்டு நீங்கள் ஃபுல்லாக மஞ்சள் மஞ்சள்னு உள்ளது வாங்கினீங்கன்னா உள்ள டாட் இருக்கும், அது பூச்சி அடிச்சுது, அப்படி இருக்கக்கூடாது.
ம்.
அந்த மாதிரி லெமன் வாங்கி அந்த தண்ணி அந்த பாட்டிலுக்குள்ளே அந்த கிளாஸுக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு உங்கள் வீடு இருக்குது, வீட்டுக்குள்ளே ஹாலில் நல்லா சென்டரில் ஒரு சேர் மாதிரி இருந்தால் அதில் அங்கே வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு இருபது நிமிஷம். பொதுவாக வந்துட்டு எலுமிச்சை பழம் வந்து தண்ணிக்குள்ளே போட்டால் மிதக்கும், ஃப்ளோட்டாக இருக்கும், ஃப்ளோட்டிங்கில் தான் இருக்கும்.
ம்.
நீங்கள் அப்படி போட்டிங்கன்னா அந்த எலுமிச்சை பழம் மிதக்குதான்னு பாருங்கள். மிதக்குது அப்படின்னாக்கா உடனே பார்த்துடாதீங்க, ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு இருபது நிமிஷம் வரைக்கும் பாருங்கள். மிதந்துகிட்டே தான் இருக்குது அப்படின்னாக்கா உங்கள் வீட்டில் வாஸ்து சரியாக இருக்குது.
ம்.
சில எலுமிச்சை பழம் வந்துட்டு பார்த்திங்கன்னா போட்டு அடைச்சிக்கின்னு உள்ள போயிடும். சில நேரத்தில் வந்து சில பேருக்கு எலுமிச்சை பழம் போட்டிங்கனாக்கா மிதந்த மாதிரி இருக்கும், அப்புறம் அடியில் போன மாதிரி இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து திருப்பி கூட போயிடும் அது. நீங்கள் லெமன் வந்து நான் சொல்கிற மெத்தடில் வாங்குங்க ஒன்று. ரெண்டாவது நின்ன மாதிரி நின்று திருப்பி இறங்கிடும். அப்போ ஏதோ ஒரு இடத்துல வந்து வாஸ்து குறைபாடு இருக்குன்ட்டு. ஒரு வீடு இருக்குன்னா வீடு ஃபுல்லாக வாஸ்து ப்ராப்ளம் இருக்குன்னு கிடையாது, ஏதோ ஒரு போர்ஷனில் தான் இருக்கும்.
ம்.
சிலது வீடு ஃபுல்லாக இருக்கும், அது வேறு விஷயம். இப்போ நீங்கள் எந்த இடம் நீங்கள் பர்சனலாக இப்போ தெரிஞ்சுக்கிறணும். இப்போ முதல்ல வீட்டுக்குள்ளே இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு, பர்டிகுலராக எந்த இடத்துல இருக்குன்னு தெரியணும்.
ஆமா. இப்ப வந்து எனக்கு வந்து ரூம் ஏரியா கரெக்ட்டா இருக்கான்னு ஒரு சந்தேகம் வருது. இல்ல கிச்சன் இருக்கிற ஏரியா சரியா இருக்கான்னு சந்தேகம் வருது அப்படின்னா, அதுக்குமே நம்ம இந்த விஷயங்கள் பண்ணி ஓகே.
அதுதான் இப்போ அடுத்த கட்டம் இது. இப்போ லெமன் வச்சுட்டு இந்த மேட்ரு பார்த்துட்டீங்க, வீட்டுக்குள்ளே இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிட்டிங்க. அடுத்த கட்டம், ஒரு தேங்காய் நல்லா குடும்பி வச்சு தேங்காய் எடுத்துக்கிறோங்க. அந்த தேங்காவை ஒரு கையில் ஒன்று இப்படி வச்சுக்கிங்க, இல்லை இப்படி வச்சுக்கிறேங்க, உங்களுக்கு எதுவும் க கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒவ்வொரு ரூம்பாக ஹால் முதல்ல, அப்புறம் ரூம்பு, ஒரு ஒரு ரூமாக எத்தனை ரூமுக்கு அங்கே வரும். அந்த ரூமில் போயிட்டு அப்படியே வச்சுக்கிட்டு நில்லுங்க. அங்கேயும் ஒரு பத்து நிமிஷம் கால் ஹவர் நில்லுங்க. தேங்காய் நீங்கள் ஒன்றும் பண்ணணும் பேசாமல் அப்படியே வைங்க. ஒரு வேளை அங்கே வாஸ்து தப்புன்னா உங்கள் கையில் இருக்கிற தேங்காய் அப்படியே எகிரி குச்சி கீழே விழுந்துடும். அதுக்கு அவ்வளோ பவர் இருக்குது.
ம்.
அடுத்து இன்னொரு ரூம் போங்க, எங்கேயுமே விழலை அப்படி நல்லா இருக்குன்னு சொன்னால் வாஸ்து கரெக்டாக இருக்குது. ஏங்க தேங்காய் வந்து எகி எப்படிங்க கையில் இருக்குது அதுவாக எகிரி வச்சு கீழே விழும்? அதுதான் இதெல்லாம் வந்து ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இறைவனுக்கு படைக்கப்பட்ட பொருள்களுக்கு எல்லாமே வழக்கமாக என்ன பவரோ அதை தாண்டி எக்ஸ்ட்ரானரி பவர்லாம் இருக்கும்.
ம்.
வாழைப்பழத்துக்குன்னு ஒன்று இருக்குது, எலுமிச்சை பழத்துக்குன்னு ஒன்று இருக்குது, தேங்காய்க்குன்னு இருக்குது, ஊதுவத்திக்கு இருக்குது. இப்படி நிறைய இந்த மாதிரி இதெல்லாம் இறைவனுக்கு சம்மந்தப்பட்ட பொருள்கள். இதுக்கெல்லாம் வழக்கத்துக்கு உள்ளது. இப்போ ஊதுவத்தினா புகை வரும்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஊதுவத்திக்கு புகைன்னு கிடையாது. நீங்கள் ஊதுவத்தி வீட்டில் பொறுத்திருந்தால் ரெண்டு ஊதுவத்தி மினிமம் இருக்கணும்.
ம்.
ரெண்டாக இருக்கணும், மூணாக வைக்கக்கூடாது. நாலு இருக்கலாம், அஞ்சு இருக்கலாம், ஆறு இருக்கலாம். சில பேர் ஒன்று வச்சு பொருத்துவாங்க, ஒன்று வைக்கவே கூடாது. ஒன்று வச்சு பொறுத்திங்கன்னா அது சிங்கிள் ஆக்கிரும் அந்த வீட்டை.
ம்.
அப்படின்லாம் இருக்குது. வெறும் ஊதுவத்தின்னு சொல்லிட்டோம், இவ்வளோ கதை இருக்குது பாருங்கள்.
ம். ம். ஒரு ஊதுபத்தி வைக்கிறது குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் தவிர்த்து ஒரே ஒருத்தர மட்டும் தான் அந்த வீட்ல தங்க வைக்கிற மாதிரி.
நிற்க வச்சிடும். ஆமாம், ஒரு நம்ம ஊதுவத்தின்னு சொன்னோம், அதுக்கு பதில் சொல்லுது.
ம். ம்.
இது மாதிரி நிறைய இருக்குதுன்னு வச்சிங்களேன். அப்போது அதே மாதிரி வாழைப்பழம் பொருத்துவாங்க. வாழைப்பழம் பொறுத்துக்கணுன்னாக்கா ரெண்டு பழம் தான் மினிமம் மினிமம் வைக்கணும். அந்த ரெண்டும் ஒன்றா சேர்ந்த மாதிரி இருக்கணும்.
ம்.
அந்த ரெண்டுத்தையும் தனித்தனியாக பிக்கக்கூடாது. பிச்சு சில பேர் ரெண்டு வாழைப்பழம்னா ரெண்டு வாழைப்பழத்தை கொண்டு பிச்சு பிச்சு வச்சுக்கிடுவாங்க.
ம். ம்.
அது வீட்டை ரெண்டு பண்ணிடும், ஸ்ப்ளிட் பண்ணிடும்.
ம்.
அப்படின்னா இதாயிரும். அப்புறம் ரெண்டும் ஒட்டாக சேர்ந்த மாதிரி இருக்கணும். ரெண்டு வாழைப்பழம் ஒன்றா சேர்ந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் வாங்க, கடைக்காரன் அப்படி தான் கொடுத்தான், அவங்ககிட்ட திருப்பி கொடுத்து ரெண்டாக வாங்குங்க, அப்போ தான் எல்லாம் ஒன்றா இருக்கும்.
ம்.
இப்படி எல்லாமே அதான் சொன்னேன், இதெல்லாம் இறைவனோட கனெக்டிவிட்டி. அப்போது அது தெரிஞ்சு போயிடுச்சு. சரிங்க, இப்போது வாஸ்துல கண்டுபிடி தெரிஞ்சு போயிடுச்சு. அடுத்த கட்டம் சொல்யூஷன், அது ஒன்று தேவைப்படுது இல்லையா? இதுக்கு எங்களுக்கு ரெக்டிஃபை இது ரெக்டிஃபை ஆகணும். இப்போ வாஸ்து குறைபாட்டை சொ இப்போ நாங்களே கண்டுபிடிச்சிட்டோம், இப்போ எங்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு.
ம்.
இப்போ நாங்கள் அதுக்கு எங்களுக்கு சொல்யூஷன் என்ன?
ஆமா. இப்ப வந்து நீங்க சொன்ன முறைகளெல்லாம் நாங்க டெஸ்ட் பண்ணி பார்த்து ஓரளவுக்கு எங்களுக்கு வந்து சரியா இருக்கு, இல்ல சரியில்ல அப்படின்ற மாரி ஒரு தாட் வந்துச்சுன்னா, அத நாங்க சரி செஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
அதுதான். அப்போ என்ன பண்ணுறீங்க, கிறிஸ்டல்.
ம்.
இந்த கிறிஸ்டல் வந்து பாலாகவும் இருக்கும், இல்லைன்னா கிறிஸ்டல் வந்துட்டு பிரமிடிலையும் இருக்கும். பிரமிடிலே கிறிஸ்டல் இருக்கும். எப்பயுமே இந்த கிறிஸ்டலுக்கு வந்து எப்பயுமே ஒரு பவர் ஜாஸ்தி. எல்லா இப்போ நம்ம இப்படி ஏர் இப்படி இப்படி இருக்குனாக்கா நீங்கள் ஏர் மூலியமாக தான், இப்போ வாஸ்துங்கிறது ஏர் மூலியமாக தான் உள்ளே என்ன ஆகும். வீட்டுக்குள்ளே வாஸ்து கரெக்டாக இருந்ததுனாக்கா உள்ளே ஏர் வரும். ஏர் கூடயே கலந்து, கூட இல்லை அதை கலந்து அப்படியே வந்து காஸ்மிக் எனர்ஜி வரும். வாஸ்து உள்ளே கரெக்டாக இல்லைன்னா ஏரே உள்ளே வராது அந்த வீட்டுக்குள்ளே. ஒரு வீட்டுக்குள்ளே ஏர் வந்து போகுதுன்னு சொன்னாவே வாஸ்து கரெக்ட் இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
இல்லைன்னா உள்ளே வராது. அப்போ அது கூட காஸ்மிக் எனர்ஜி வரும். அந்த காஸ்மிக் எனர்ஜினாக்கா ஏதோ ஒரு விதமான ஒரு ஸ்மெல் இருக்கும் அந்த வீட்டில், அதுதான் காஸ்மிக் எனர்ஜி.
ம்.
அப்போது இந்த கிறிஸ்டல் வச்சிங்கனாக்கா கிறிஸ்டலுக்கு என்ன பவர்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் வீட்டில் வாஸ்து குறைபாடு இருந்துன்னா அதெல்லாம் வராது. இப்போ கிறிஸ்டல் வச்சாக்கா இந்த கிறிஸ்டல் என்ன பண்ணும், உங்களுக்கு இந்த காஸ்மிக் எனர்ஜி ஏரை உள்ளே வர வைக்கும். வீட்டுக்குள்ளே உள்ளே வர வச்சுட்டு வீட்டுக்குள்ளே இந்த சரியான வாஸ்து இல்லைனாக்கா அது சரியான இது இருக்காது.
ம்.
அதை உள்ளே இது சக் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு அந்த ஏ காஸ்மிக் எனர்ஜியும் ஏர் வந்துட்டு நல்லா பியூரிட்டி பண்ணி வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெ ஸ்ப்ரெட் அவுட் பண்ணிடும். அப்போ வீடு அதுக்கு ஸ்ப்ரெட் அவுட் பண்ணாக்கா வாஸ்து கரெக்ட் பண்ணி விட்டுரும்.
ம்.
உங்களுக்கு வாஸ்து கரெக்டாக இருந்துட்டு காஸ்மிக் எனர்ஜி வந்தால் தான் அந்த வீட்டுக்குள்ளே லட்சுமி வருவா, தேவதை வருவா. அந்த வேலையை இந்த கிறிஸ்டல் பாத்திரம். ஒன்று கிறிஸ்டல் கிறிஸ்டல் பால் இருந்ததுனாக்கா ஹேங் பண்ணி விட்டுறலாம்.
ம்.
கிடைக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரமிடு பேட்டர்லாம் கிறிஸ்டல் இருக்கும். அது ஒரு எந்த ரூமில் இருக்கும், எந்த ரூமில் அது மாதிரி இருக்கும்னாக்கா நாலு கார்னரில் வச்சுருங்க.
ம்.
நாலு கார்னர் பெரிய பெரிய ஸ்டூலில் வைக்கிறது, சின்ன சின்ன ஸ்டூல் ரெடிமேடே இருக்கும், இத்தினூண்டு சைஸில் இருக்கும், அங்கங்கே வச்சுருங்க. நாங்கள் கீழே வைக்க முடியல அப்படின்னா மேலே ஹேங் பண்ண முடிஞ்சால் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு வசதிப்பட்டால் மேலே ஹேங் பண்ணிக்கிங்க.
ம்.
மேலே ஹேங் பண்ணுறத பால் தான், கிறிஸ்டல் பால் இருக்கும். கிறிஸ்டல் பால் எங்களுக்கு எங்கேயும் கிடைக்கல அப்படின்னாக்கா கிறிஸ்டல் பிரமிடு இருக்கும், அதை கார்னரில் வைங்க.
ம்.
இல்லை சார் கார்னர்லாம் வச்சா சின்ன பசங்கள்லாம் தூக்கி போட்டுருவோம், நாங்கள் எங்கே பண்ணுறது? அப்போ கார்னரில் நாலு ரூமில் நாலு இடத்துல பாலை வந்துட்டு நல்லா அதை ஹேங் பண்ணி விட்ருங்க, அப்படியே அப்படியே தொங்க விட்ற மாதிரி மாட்டி விட்ருங்க. ஸோ அது அது காம்பன்சேட் பண்ணிடும்.
ம்.
இது ஒரு டெம்பரரி தான். ஆனால் வாஸ்து கரெக்டாக இருந்தால் என்ன பவர் கிடைக்குமோ அவ்வளோ பவர் இதில் இருக்கும்.
ம்.
இந்த டெம்பரரி வந்து ஒரு வருஷம் வரைக்கும் தான் வேலை செய்யும். மறு வருஷம் திருப்பி இதே மாதிரி செய்யணும் ஃப்ரெஷ்ஷாக, அவ்வளோதான் வேலை செய்யும் அந்த கிறிஸ்டல். திருப்பி வேறு வாங்கணும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வச்சுங்க, அதுக்குள்ளே உங்களுக்கு எங்கே வாஸ்து க பிள்ளையாக இருக்கோ தவறாக இருக்கோ அதை கரெக்ட் பண்ணிடுங்க.
ம்.
காலமெல்லாம் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்காதிங்க. கரெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு டெம்பரரி சொல்யூஷன் தான் இது. இல்லைங்க நாங்கள் ஒரு பத்து வருஷம் அப்படியே வச்சுக்கிறீங்க, ஏன் அப்படி வைக்கிறீங்க, தப்புன்னு தெரிஞ்சிருச்சு, கரெக்ட் பண்ணுறதுக்கு வழியை பாருங்கள். ஒரு டெம்பரரி சொல்யூஷன், ஆனால் வேலை செய்யும், கண்டிப்பாக நல்லா வேலை செய்யும்.
ம்.
அதோட காம்பன்சேட் ஆயிரும் பவர்லாம். ஸோ அப்போது வாஸ்தில் நீங்களே கண்டுபிடிக்கிறதுக்கு சொல்லியாச்சு, ஓவரால் சொல்லியாச்சு, ரூம் ரூமாக உள்ள சொல்லியாச்சு, வித் சொல்யூஷனும் கொடுத்தாச்சு. எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். ஏன்னா வந்து ஆஹ் நம்ம வா நமக்கு வந்து வீடு வந்து வாஸ்து குறைபாடு இருக்குன்னு இன்னொருத்தவங்க சொன்னாங்கன்னா கூட அது நம்மளா ஒரு விஷயத்த டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கும் பொழுது நமக்குமே அது ஒரு சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும். அதை வந்து எப்படி வந்து அந்த சொல்யூஷன் வந்து கொண்டு வர்றது, பிரச்சனை இருந்தால் ஓகே, அந்த பிரச்சனையை எப்படி சரி செய்யறது, அதை பற்றியும் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார். கண்டிப்பாக இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.